அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இறைசக்தி யானைகள் வம்சவழியில் இறைசக்தி மையம் சார்பாக எனது அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கவனிங்க, வள்ளலார் தன் எழுதிய திருவருட்பாவில் எழுதியிருக்காரு, அரை நொடி பொழுதில் அண்டகோடி சராசரம் சென்று இறைவனை தரிசித்து இறைவனை அருளை பெற்று வந்தேன் அப்படின்னு எழுதியிருக்கிறார். அதைத்தான் நம்ம பயிற்சியில் பவர் டிவைன் எனர்ஜி ஃப்ரம் பரநாதம் அப்படின்னு நம்முடைய ஆதி பிரண வாசி வித்தியில் கற்றுத்தருகிறோம். அப்போ இறைவன் எங்கே இருக்கார்? நம்ம உடம்புல ஆதியில் ஆத்மஸ்வரூபம் இருக்கிறார். அவர் இருக்கும் இடம் எது? இறைவனுக்கு கடவுள், இறைவன், ஆண்டவன், பதியே, ஈசன், ஜீவன், சிவன், மொத்தம் 8 பேர் வச்சுருக்காங்க. எல்லாரும் ஒவ்வொரு குருமாரும் பேர் வச்சுருக்கிறாங்க. இறைவன் இருக்கும் இடம் பரநாதம், அதாவது சொர்க்கவாசல் பரமாத வாசல் இருக்கிறாங்க. அந்த பரநாதம் எங்கே இருக்குது அப்படின்னா, நாம் வாழ்கிறது பூமி, பூமிக்கு மேலே இருக்கிறது சூரியண்டம். சூரியண்டத்தை போல கோடான கோடி அண்டம் சேர்ந்தது சிற்றண்டம். சிற்றண்டத்தை விட கோடான கோடி அண்டம் சேர்ந்தது பிரம்மாண்டம். சூரியண்டம், சிற்றண்டம், பேரண்டம். பேரண்டத்தை விட சூரிய மண்ட அண்டத்தை விட கோடான சிற்றண்டம், அதுக்கப்புறம் பேரண்டம், அதுக்கப்புறம் அகிலாண்டம், பிரம்மாண்டம், வெளி, வெளிக்கு வெளி, வெட்ட வெளி, பரநாதம். அங்கே தான் இருக்கார். எத்தனையோ கோடி அண்டத்துக்கு அந்த பக்கம் இருக்கார். அந்த நம்ம ஆத்மாவை தினந்தோறும் அந்த இறையிடம் சென்று தரிசனம் பெற்று அருளை பெற்று வரும் கலையை நம்முடைய ஆதி பிரண வாசி வித்தையில் இப்போது கற்றுத்தரப்படுகிறது. இதுக்கு பவர் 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 எனர்ஜி, இதுக்கு பேர் வச்சுக்கிறோம் பவர் டிவைன் எனர்ஜி ஃப்ரம் பரநாதம். அப்படி சென்று வரும் பொழுது நம்ம ஆத்மா பரிசுத்தமாகிறது. நம்மளை படைத்த இறைவன்டையே நம்மளோட பிரச்சனை சொல்லி வேண்டிய கேட்டு வருகிறோம். இந்த வித்தை உலகத்தில் எங்கேயுமே இல்லை, இறைசக்தி மையத்தில் மட்டுமே கற்றுத்தரப்படுகிறது. வள்ளலார் கண்ட அரை நொடி பொழுதில் அண்டகோடி சராசரம் சென்று இறைவனை தரிசித்து இறைவனை அருளை பெற்று வந்தேன் என்ற அந்த விளக்கத்தை நேரடியாக பயிற்சியாக ஆதி பிரணவ வாசி யோக வித்தையில் கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு இறைசக்தி மையம் 83 00 452 668 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக. எல்லா சித்தர்களும், எல்லா யோகிகளும், எல்லா ஞானிகளும், எல்லா அருளாளர்களும், எல்லா நாயன்மார்களும் தான் பெற்ற அக அனுபவத்தை பாட்டை எழுதி வச்சு போயிட்டாங்க. அந்த அக அனுபவத்தை குருமுகமாக பெற்று அது அனைத்து மட்டும்தான் அந்த பாட்டோட விளக்கத்தை கூறி அந்த நிலைக்கு கொண்டு செல்ல முடியும். வேறு யாருனாலும் முடியாது. புக்கை படிப்பதாலோ, சொற்பொழிவு கேட்பதாலோ, ஒரு புக்கை படிச்சுக்கிட்டு குரு இல்லாமல் தனக்கு தோணு சொல்வதாலோ திருப்தி வரும் அந்த நிலையை அடைய முடியாது. நம்முடைய இறைசக்தி மையம் என்பது குருகுல கல்வி, ஞான குருகுல கல்வி மையமாகும், குரு வம்ச வழியாகும். சகல சௌபாக்கியம் பெறுக.